ஹாய் விவோஸ், அடுத்ததா நம்ம சின்ன மருமகள் சீரியல்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை பரீட்சைக்கு எழுத பாட்டி கூட்டிட்டு போறேன்னு சொன்னதும் தமிழ் ரெடியாகி பாட்டியை பார்க்க வர்றாங்க. ஆனால் பாட்டி வந்து எப்படி இவளை பரீட்சை எழுத கூட்டிட்டு போறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் வேற வீட்டில் இருக்கான். சேது ஏற்கனவே ராஜாங்கத்துக்கு தெரியாம இந்த தமிழுக்கு உதவி செய்ய போய் தான் சேது கூட ராஜாங்கம் பேசாம இருந்தான். அதே தப்ப நான் இப்ப பண்ண போறேன். ஏற்கனவே வந்து தமிழை பத்தி கொஞ்சம் பெருமையா பேசுனதுக்கு என் கூட சண்டைக்கு வந்தான். இப்ப இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ண போறேன், என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி புலம்பிக்கிட்டு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா பாட்டி வந்து தமிழ்கிட்ட கேக்குறாங்க, அடியே எப்படி போகணும் பரீட்சைக்கு அப்படின்னு கேட்கும்போது, பாட்டி இன்னும் ஒரு மணி நேரத்துல போகணும் பாட்டி அப்படின்னு சொல்லதும், ஒரு மணி நேரத்துல போகணுமா, ராஜாங்கம் அதுக்குள்ள வீட்டை விட்டு போகணும், இல்லைன்னா அவனுக்கு முன்னாடி நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளவி புலம்பிக்கிட்டு இருக்கு. திடீர்னு கிளவிக்கு ஒரு ஐடியா வந்து, மோகனா இங்க வா, நான் தமிழை கூட்டிக்கிட்டு ஒரு வைத்தியர்கிட்ட போறேன், இவ வந்து மாசமானதுல இருந்தே சத்து பிடிக்காம இருக்கா, அந்த வைத்தியர் இவளுக்கு வந்து மருந்து தாரேன்னு சொன்னாரு, நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கிட்ட சொல்றாங்க. திடீர்னு இந்த சாவித்திரி குறுக்க வந்து, ஏமா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, நம்ம அண்ணனையே வந்து ஜெயில தள்ளினவ இவ, இவ மேல போய் அக்கறை காட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஏத்தி விடுறாங்க. உடனே பாட்டி வந்து, இதெல்லாம் எதுக்கடி உனக்கு, அவ வயிற்றுல புள்ளைய சுமந்துக்கிட்டு இருக்கா, இப்ப அதெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா, நீ உன் வேலையை பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து தமிழை கூட்டிக்கிட்டு போறாங்க. அடுத்ததா தமிழும் பாட்டியும் பரீட்சை எழுதுற இடத்துக்கு போயிட்டு காத்திருக்காங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கு தலைவர்கிட்ட இருந்து போன் வருது. போனை எடுத்து ராஜாங்கம் சொல்லுங்க தலைவரே அப்படின்னு சொல்லும்போது அங்கிட்டு தலைவர் சொல்றாரு, உங்க ஊர்ல இன்னைக்கு பன்னெண்டாவது மறுதேர்வு நடக்குது, நீங்க அங்க போயிட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு வாங்க, அப்பதான் நம்ம கட்சிக்கு ஒரு நல்ல பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்றாரு. சரிங்க தலைவரே, நான் அந்த உடனடியா கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது, சீக்கிரம் போங்க, அங்க பரீட்சை டைம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. வேக வேகமா ராஜாங்க கிளம்பிட்டு பரீட்சை எழுதுற இடத்துக்கு போறாரு. அங்க பாத்தீங்கன்னா தமிழும் பாட்டியும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத ராஜாங்கம் பாத்துறாரு. என்ன இந்த பிள்ளை இங்க நிக்குது, நம்ம அம்மாவும் கூட நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு ஒரே குழப்பம். ராஜாங்கத்தை பாட்டியும் தமிழும் பாத்துடுறாங்க. பார்த்துட்டு தமிழுக்கிட்ட பாட்டி சொல்றாங்க, தமிழை நீ எதையும் பயப்படாம நிதானமா நீ போய் பரீட்சை எழுது, நான் ராஜாங்கத்துக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தமிழை பரீட்சை எழுத அனுப்பி வச்சிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்கத்துக்கிட்ட பாட்டி பேச வர்றாங்க. பேச வரும்போது ராஜாங்கம் பாட்டியை பார்த்ததுமே விறுவிறுன்னு கிளம்பி கோபத்தோட போறாரு. ஏயா ராஜாங்கம் நெல்லையா, நான் சொல்றத கேளுயா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பின்னாடியே ஓடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்கம் நிக்கிறாரு. ஏமா எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த பிள்ளைக்கு உதவி பண்றதுக்காக எனக்கு தெரியாம அந்த பிள்ளைய பரீட்சை எழுத கூட்டிட்டு வந்திருக்க. நீ என்னதாம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க? அந்த பிள்ளை எனக்கு பண்ண நான் துரோகத்தை நீ மறந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. அப்படியெல்லாம் இல்லையா, அந்த பிள்ளை வேற எதுக்கும் கேட்டிருந்தா நான் உதவி பண்ணியிருக்க மாட்டேன். அந்த பிள்ளை படிப்புக்குன்னு சொல்லிட்டு கேட்டுருச்சு, அதனால தான் நான் வந்து கூட்டிட்டு வந்தேன். எதுக்கு நம்ம உதவி பண்ணாலும் பண்ணலைனாலும் படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கு நம்ம உதவி பண்ணணும்யா. அந்த பிள்ளை வயிற்று பிள்ளைக்காரியா வேற இருக்கு, அதை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு, அதனாலதாயா நான் கூட்டிட்டு வந்தேன். உன்கிட்ட சொன்னா நீ என்ன சொல்லுவேன்னு எனக்கு பயமா இருந்துச்சுயா, அதனாலதாயா நான் சொல்லாம தமிழை பரீட்சை எழுத கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க. போமா, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. சரியா, என்னைய மன்னிச்சிரியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லும் போது, சரிம்மா, ஏமா என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, விடுங்கம்மா, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு தானே உதவி பண்ணியிருக்கீங்க, ஆனா நீங்க இதை என்கிட்ட நேரடியாவே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. இல்லையா, நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இழுக்கிறாங்க. சரி விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பாட்டியை மன்னிச்சிடுறாரு. உடனே பாட்டி சொல்றாங்க, சரியா நீ இப்போ தமிழ் பரீட்சை எழுதுனதுக்கு அப்புறம் நான் கூட்டிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.